வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். நம்மளோட சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் என்ற பதிவு போய்கிட்டு இருக்கு. இதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பகுதி இரண்டு. இந்த பகுதி ரெண்டில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம், நம்ம சேனலில் எதை பற்றி சொல்ல போகிறோம்னா, விநாயகர் பெருமானுக்கு எலி எப்படி வாகனமானது, இதுதான் இந்த சப்ஜெக்ட். இந்த பதிவும் அதுதான். ஏன்னா முதல் பதிவில் எப்படி விநாயகர் உருவானார் அப்படின்னு போட்டிருந்தோம். இப்போ ரெண்டாவது பதிவில் விநாயகருக்கு எப்படி வந்து வாகனம் வந்து எலி வந்து அமைஞ்சது, அதுக்குண்டான காரணம் தெரியணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து அதை பற்றி நம்ம பகுதி ஸோ நிறைய பகுதிகள் போட போகிறோம். இந்த விநாயகர் சதுர்த்திக்குள்ளே நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இதை தவிர வேறு ஏதாவது தெரியணுன்னாலும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, அதையும் நான் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். விநாயகர் பெருமான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு பதிவிலையும் ஒவ்வொரு பதிகங்களும் இணைச்சிருக்கோம். இந்த தடவை பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த கணேச மூல மந்திரத்தை இணைச்சிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ விநாயகர் பெருமான் பார்த்திங்கன்னா நம்ம பக்தி மட்டும்தாங்க முக்கியம். அதாவது நம்ம அவருக்கு என்ன கொடுக்குறோங்கிறத அவர் எதிர்பார்க்க மாட்டார். நம்மளோட உண்மையான பக்தி அவருக்கு காணிக்கையாக கொடுக்குறோமா, இதைத்தான் அவர் வந்து நம்மக்கிட்ட, இந்த விநாயகர் மட்டும் கிடையாது, எல்லா கடவுளுமே இதை மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்க. உன்னோட உண்மையான பக்தி, உன்னுடைய கண்ணீர் விட்டு நீ வந்து ஆஹ் அவர்கிட்ட சர் முழு மனசோட சரணாகதி அடைஞ்சா எல்லா கடவுளும் நமக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. வாங்க இப்ப நம்மளோட பதிவுக்குள்ள போகலாம். அதாவது கஜமுகாசுரன் ஏற்கனவே வந்து தேவர்கள் வந்து கஜமுகாசுரன் வந்து ஒரு வரத்தை வாங்கியிருப்பான். என்ன வரம் வாங்கியிருப்பான்னா, எனக்கு வந்து மனிதனாலையும் அழிவு ஏற்படக்கூடாது, விலங்காலையும் அழிவு ஏற்படக்கூடாது, எந்த மனிதனாலும் செய்த ஆயுதத்தாலும் தனக்கு வந்து அழிவு ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வரத்தை வாங்கியிருப்பான். அதனால என்ன ஆச்சு, சரி எப்படி நம்ம தான் இந்த வரத்தை வாங்கிட்டோமே, ஸோ நம்மளை யாராலேயும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து தேவர்கள் யாரையும் விட்டு வைக்கல. கஜமுகாசுரன் தேவர்கள் அசுரர்கள் ஒருத்தரையும் விட்டு வைக்கல. அப்புறம் என்ன பண்ண, எல்லாரையும் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சா. வேற யாரு தேவர்களை கொடுமைப்படுத்தினா வேற எங்க போவாங்க, நேரா சிவபெருமான்கிட்ட தான் போனாங்க. சிவபெருமான் என்ன பண்ணாரு, அப்பதான் அவருக்கு வந்து நம்ம ஏற்கனவே தோன்றிய வரலாறு பார்த்தோம், எப்படி வந்து விநாயகர் பெருமான் தோன்றினார்னு. விநாயகர் தோன்ற அந்த நாள் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துல வர ஒரு சதுர்த்தி நாள்ல தான் அவருக்கு வந்து அந்த தலை வைக்கப்பட்டது. அன்னிலிருந்து தான் நம்ம விநாயகர் சதுர்த்தி கும்பிட்றோம். அதனால தான் ஆவணி மாசம் சதுர்த்தி திதி எப்போவோ அதுதான் நமக்கு விநாயகர் சதுர்த்தி. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சங்கடகர சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி வரும். அதுக்கு நான் தனிப்பதிவே போட்டேன். நிறைய பேருக்கு நல்ல வியூஸ் நல்லா வந்திருந்தது. அதையும் நான் அட்டாச் பண்றேன் பாருங்க. இப்போ இந்த கஜமுகாசுரன் என்ன பண்ணா, நமக்கு எல்லா அதாவது கஜமுகாசுரனோட மொத்த படைகளும் வந்து இவர் கொன்னுட்டாரு. யாரு, விநாயகர் பெருமான். ஆனா கடைசி வரைக்கும் கஜமுகாசுரனை கொல்லவே முடியல. அப்புறம் தான் யோசிச்சாரு, ஏன் இவன் நம்மளால கொல்ல முடியலன்னு சொல்லிட்டு. அப்பதான் சிவபெருமான் கொடுத்த அந்த இவருக்கு சொன்ன வர ஞாபகம் வருது. அவனை மனிதனாலும் கொல்ல முடியாது, விலங்காலும் கொல்ல முடியாது, எந்த ஆயுதத்தாலும் கொல்ல முடியாதுங்கிறனால என்ன பண்றாரு, தன்னுடைய தந்தம் இருக்கு இல்லையா, அந்த தந்தத்துல ஒரு பகுதியை உடைப்பாரு. இப்ப தெரியுதா ஏன் வந்து விநாயகர் பெருமானுக்கு தந்தம் ஒரு பக்கம் உடைஞ்சி இருக்கு ஒரு பக்கம் இருக்குன்றத? அந்த கதையும் இதுல சம்பந்தமாயிடுச்சா. அந்த தந்தத்தை அடைச்சு ஒரே போடு போடுவார் பாருங்க கஜமுகாசுரனை. ஆயிரம் யானை யானை கொண்டு தாக்குனதுனால அவன் அப்படியே சருங்கி விழுந்துருவான். சறுக்கி விழுந்து சும்மாவா இருப்பான்? திருப்பி என்ன பண்றான், அப்பவும் வந்து ஆஹ் எலி உருவம் எடுத்து வர்றான். அவனால முடியலன்னாலும் சரி நம்மளால யாரும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எலி உருவம் எடுத்துட்டு வரும்போது அப்ப வந்து பாப்பாரு, இவன் என்ன திரும்பி வரானேன்னு சொல்லிட்டு. அப்ப அவரோட ஞான கண்ணால அவர் பார்த்து சொல்லுவாரு அந்த கஜமுகாசுரரை, நீ என்னை சுமக்க கடவாயாக அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது நீ என்னை சுமக்க கடவுதுன்னு சொல்லிட்டு ஞானக்கண்ணால பார்த்து அந்த கஜமுகாசுரன் எலி உருவத்துல இருக்கிற சொல்றாரு. அந்த எலியும் அதை கேட்டு விநாயகர் பெருமானை அன்றிலிருந்து வந்து சுமந்துகிட்டு இருக்கு. இப்படிதான் கஜமுகாசூரன் விநாயகர் பெருமானுக்கு எலியா மாறின சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஏன்னா இதுல இன்னொரு கதையும் இருக்கு. அப்படி அந்த குட்டி தந்தத்தால அவரோட உடைச்சு போட்டார் இல்லையா, அப்ப அவர் நில குலைஞ்சு, ஏன்னா சும்மாவா விநாயகர் பெருமானாவே எவ்வளவு சக்தி வாய்ந்தவர், அவரோட அந்த ஒரு தந்தம் அவனால சமாளிக்க முடியாது. ஆயிரம் யானை கொண்டு வந்து சாமிச்சா எப்படி இருக்கும் அது மேல. அதனால ஆனா அப்பவும் அவன் என்ன பண்ணான்னா சிவநாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருந்தான். ஏன்னா ஒரு சிவபக்தன். ஏன்னா கஜமுகாசுரன் இதுக்கு முன்னாடி ஒரு பிறவியில முன் ஜென்மத்துல அவன் மன்னனா இருந்தான். அப்ப அவனோட தேவகுரு வந்து நீ வந்து ஆஹ் அவருக்கு ஒரு வரத்தை கொடுப்பாரு, அடுத்த பிறவியில நீ வந்து இப்படி இருப்பேன்னு சொல்லிட்டு. அதோட விளைவுனாலதான் அவன் அந்த அரக்கனா மாறி துன்புறுத்துவான். அதுக்கப்புறம் சிவபெருமான் இவன் சாகும்போது கூட நம்மளை ஜபிக்கிறானேன்னு சொல்லிட்டு ஆஹ் அவருக்கு வந்து ஒரு இது பண்ணுவார். அது வந்து விநா விநாயகர் பெருமானுக்கு தெரிஞ்சது. சரி நம்ம அப்பா பேரை சொல்லிட்டான், இவனை என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு சரி எதிர்க்க வர்றவனை நம்ம வாகனமா மாத்திக்கலாம். எப்படி வந்து முருகப்பெருமான் அந்த சூரபத்மனை அழிக்காம தன்னுடைய வாகனமா மயிலாவும் சேவலாவும் மாற்றி கொண்டாரோ, அதே மாதிரி இவர் கஜமுகாசுரனை எலியா மாற்றி தன்னுள்ளே வைத்து கொண்டார். எப்பேற்பட்ட தெய்வம் பாருங்க. இப்ப இதுல முக்கியமான ஒரு மந்திரம் சொன்னாலே இதுதான் கணேச மந்திரம். ஓம் ஸ்ரீம் கணாதிபதியே ஏகதந்தாய லம்போதராய ஹேரம்பாய நாசிக் கேர பிரியாய மோத பக்ஷாய மமாபீஷ்ட பலம் தேஹி பிரதிகூலம் மே நஸ்யத்து அனுகூலம் மே வசமானய ஸ்வாஹா. இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பகுதி இரண்டு விநாயகர் பெருமானுக்கு எலி எப்படி வாகனமாச்சுன்ட்டு. நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்ல கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் இது வரைக்கும் பார்க்காதவங்க யாராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய உங்களுக்கு சம்பந்தமான தினமொரு திருத்தலம் கூட போட்டிருக்கேன். இன்னைக்கு எப்படி வந்து திருமழிசை ஆழ்வார் திருக்கோயில் போட்டிருக்கேன் சென்னைக்கு பக்கத்தில். அந்த மாதிரி நிறைய நம்ம சேனலில் கோவில் சம்மந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, பரிகாரங்கள், பதிகங்கள், கடன் தீர்க்கும் எல்லாம் போட்டுட்ருக்கோம். இந்த விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் உங்க கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட் செக்ஷன் போடுங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்க வேண்டிய காரணம் இருந்தாலும் அதையும் போடுங்க. நான் சர்ச் பண்ணி உங்களுக்காக அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.